வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து கோவாக்காய் கறி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மூணு கால் கிலோ கோவாக்காய் எடுத்துருக்குதுங்க. அப்புறம் அதுக்கு தேவையானது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்புறம் தா கொஞ்சோண்டு கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் வெங்காயத்தோட, ஒரே ஒரு பச்சை மிளகா டேஸ்ட்டுக்கு. அப்புறம் தக்காளி பழம் நல்லா நைஸாக பியூரியாக நாலு தக்காளி எடுத்துருக்கேங்க. நாலு தக்காளி வந்து நல்லா பியூரியாக எடுத்துருக்கு அரைச்சி வச்சுக்கணுங்க. அப்புறம் கடலக்கொட்டை ஒரு ஒரு மூணு ஸ்பூன் கடலக்கொட்டையை கசகசா ஊற வச்சு நைஸாக பேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் மசாலா வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் முக்கால் ஸ்பூனு, உப்பு, மஞ்சத்தூள். தாளிப்புக்கு வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜீரகம், அவ்வளோதாங்க. இப்போ சமைக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாவ கோவக்காயை வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது இதில் வந்து இப்போ கோவக்காய் போட்டு ஃப்ரை பண்ணணுங்க. கோவக்காய் ஓரளவுக்கு வணங்கிடுச்சுங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வைக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கிரேவி செய்யணும். இப்போ வந்து அதே எண்ணெயிலே வந்து இப்போ தாளிப்பு போடுறோங்க. தாளிப்பு வறுத்து தாளிப்பு பொரிஞ்சுடனே வெங்காயம் போடணும். பாருங்க, பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுறோங்க. இது கோவக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அப்போல்லாம் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகிறப்போ வழியில் கோவா பழம் பழுத்துருப்போம். அதெல்லாம் அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிட்ருவோம். அப்போ ஆனால் அதோட பயன்லாம் என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் நல்லா இருக்கும், ரெட்டிஷாக இருக்கும், நல்லா சாப்பிடுவோம். வெங்காயம் நல்லா வணக்கணுங்க. பாருங்க, நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நான் முதலுக்கு சொல்கிறதுக்கு விட்டு போச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கினோடனே தக்காளி ஊற்றி தக்காளி நல்லா கொதி வந்து நல்லா சுண்டை வணக்கணும். எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வணக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கணும். தண்ணி இல்லாமல் வணக்கணும். தண்ணியோடு வதக்குனீங்கன்னா அந்த கிரேவி வந்து அப்படியே தனித்தனியாக ஓடும். இந்த மாதிரி திக்காக வணக்கணும். இப்போ வந்து இந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் எடுத்து வச்சுருந்தீங்களா, அது இப்போ வந்து போட்டு ஒரு வணக்கு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு அப்புறம் அந்த பேஸ்ட், ஒயிட் கலர் பேஸ்ட், அந்த கடலக்கொட்டையும் கசகசால தேங்காய் போட்டு ஆட்டி வச்சுருக்காங்களே அது ஊற்றணும். பாருங்க, அந்த பேஸ்ட் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணுங்க.
பாருங்கள், அந்த பேஸ்ட் போட்டு வணக்கினாட்டி இப்போ வந்து இந்த ஜ ஜாரில் இருக்கிற த தண்ணியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது ஜார் தண்ணி அப்படியே ஜார்லெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கொதி கொதிக்க வைக்கணுங்க. ஒரு கொதி வந்துன்னு பா கோவக்காய் போட்டு ஒரு நல்ல ஒரு கோத கோவக்காய் நல்லா வேகிற வரைக்கும் விட்டு அப்புறம் கரம் மசாலா போடணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சுங்களா, அந்த பேஸ்ட்டு எல்லாமே நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கோவக்காய் கொட்டணுங்க. கோவக்காய் கொட்டிட்டு கரம் மசாலா கொஞ்சம், அந்த பச்சை மிளகாயும் போடணும். போட்டு நல்லா மூடி வச்சு ஒரு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். பாருங்கள், பா கோவக்காய் கிரேவி முடிக்க முடிஞ்சிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். சாப்பிட்டுட்டு சப்பாத்திக்கு சாதத்துக்கெலாம் சாப்பிட்லாங்க. எப்போதுமே சப்பாத்திக்கு வந்து சென்னா பன்னீர் கிரேவி இந்த மாதிரி செய்கிறத விட்டு இந்த தடவை கோவக்காய் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நன்றிங்க.